அடுத்ததா நடராஜன் அப்படின்றவர் வந்து கேட்டிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு வருஷமா உடல் முழுக்க இச்சிங் இருக்கு, அரிப்பு இருக்கு, க்ரீம் இதெல்லாம் போட்டு பார்த்துமே வந்து அதுக்கான பலன் எதுவுமே இல்லை. ஏதாவது
மனமும் உடலும் சார்ந்தது நோய் தான் அந்த மாதிரி இச்சிங், அலர்ஜி எல்லாமே வந்து ஒரு உண்மையிலே வந்து டீடாக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். குடல் குடல் சுத்தம், அதே போல் வந்து கல்லீரல் சுத்தம்.
ஒரு குழந்தையும் இருக்கு, ஆனாலும் வந்து அவங்க சாப்பிட்ட உடனே வாமிட் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இன்னும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தும் அதுக்கான கியூர் இன்னும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல நம்ம ஏதாவது acupuncture மூலமா அதை கியூர் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காங்க.
இது வயிற்று பகுதியில் உள்ள உறுப்புகளில் சில பாதிப்பு வந்தால் கூட இந்த மாதிரி, அதாவது பெல்விக் ரீஜனில் டயஃப்ராம் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தனால இந்த மாதிரி சாப்பிட்ட உணவெல்லாம் வாந்தி வர மாதிரி ஒரு அழுத்தம் இருக்கலாம்.
கண் பார்வையில் வந்து கோளாறு சார்ந்த கண் சார்ந்த நிறைய கோளாறு எனக்கு இருக்குது, பார்வை வந்து சரியாக இல்லை. இப்போதைக்கு என்ன மருத்துவன்ற பெரிய குழப்பத்தில் இருக்கிறார் அவர். அவர் ம மருத்துவம்லாம் பார்த்துருக்க, டெஸ்ட்லாம் பண்ணியிருக்கிறாரு. acupuncture மருத்துவம் மூலம் சரி செய்யலாமா, அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்குறேன். எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாரு அவர். ம்.
அதே போல் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு ஒரு ஒவ்வொரு உறுப்புகளுக்கு கனெக்ஷன் இருக்குல்ல. ஸோ கல்லீரல் சார்ந்த புள்ளிகள், அதே போல் லோக்கல் லோக்கல் புள்ளிகள் அதெல்லாம் போடுறப்போ வந்து கண் பிரச்சனை சரி பண்ண முடியும்.
இல்லை சைடு பார்வை இல்லை ஒரு மாதிரி இப்படி பார்க்குறது, நம்ம ஊரில் மார்க் கண்ணு மாதிரி சொல்லுவாங்களோ, நம்ம அது என்ன காரணம், அதுக்கு ஏன் இங்கே நிறைய பேர் இந்த அந்த மருத்துவத்துக்கு இங்கே நோக்கி வராங்க?
குறிப்பாக பீகார், ஜார்க்கண்ட்டு, மற்ற
குறிப்பாக உங்ககிட்ட வந்து பண்ணுறதுல
அது வந்து ஜென்டிக்கல் ப்ராப்ளம். அவங்களுக்கு வந்து அவங்க மூதாதையர்கள் வந்து எப்படின்னா கலிங்கத்து போர் வந்து ஒன்று ரெண்டு இல்லை, பத்து விதமான பத்துக்கு மேற்பட்ட போர்கள் நடந்தது, தொடர்ச்சியாக நடந்தது.
ம் ம் தொடர்ச்சியாக போர் கலிங்கத்து போர். சரி, இப்போ இந்த கண் பார்வைக்குன்னு வரும்போது ஏன் அதில் வந்து இதில் வந்து இப்போ நிறைய குணப்படுத்த முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சிலது சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பிரபலமான இருக்கக்கூடிய கண் மருத்துவமனையிலேருந்து
டாக்டர் என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் எல்லாம் அவங்ககிட்ட வந்து சரியாக சரியாகுது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ராவணா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மக்களின் கேள்வி மருத்துவரின் பதில் நிகழ்ச்சிக்கு வரவேற்பது நான் ராகப்பிரியா. acupuncture மருத்துவத்தோட நிபுணரான டாக்டர் எம் என் சங்கர் அவர்கள் கூட மக்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளை கேட்டு அதற்கான பதில்களை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
தாமு அப்படின்றவர் வந்து கேட்டிருக்காங்க. ஐம்பத்தி நாலு வயசாவது, சவுதி அரேபியால இருக்காரு. அவருக்கு வந்து அடிக்கடி உள்நாக்கு அப்புறம் தொண்டை பகுதி வந்து வலியோட வறட்டு இருமலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஏதாவது எளிய சிகிச்சை இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி அவரால் இங்க ரெகுலரா வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாம இருக்கலாம்.
ஆமாம், அங்கே இருக்க சீதோஷ நிலையினால வந்து தொண்டை இந்த மாதிரி பண்ணணும்.
ஆ
வெந்நீரில் உப்பு போட்டு கார்கிள் பண்ணணும். அது வந்து மிக எளிதான வைத்திய முறை. தினசரி காலை இரவு சுத்தமான நல்லெண்ணெய், செக்கு எண்ணெய் அது கிடைக்கும்.
ம்
ரெண்டு ஸ்பூன் ஆயில் புல்லிங் பண்ணுறப்ப வந்து மிகவும் நல்லது. தொண்டை வலி எல்லாத்துக்கும் நல்லது. இந்த க கை விட விரல் இடுக்கு இருக்குல்ல, இது ரெண்டு இது இந்த ரெண்டுமே வந்து இப்படி வச்சு அழுத்தி விடுறப்ப தொண்டை வலி சரியாக போயிடும்.
ம் ஓகே.
டான்சில் வலி, த்ரோட் பெயின்.
இந்த இந்த இரண்டு இடங்களையும் இப்படி பண்ணுவோம்.
ஆமாம், இது வந்து நிறைய கல்லூரிகளில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஓகே. ம்
அங்கே இருக்க ப்ரொஃபஸர் பிரின்சிபல்ஸ்லாம் ரொம்ப பாராட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து படம் எடுத்து எடுத்து தொண்டை கட்டிக்கிறான்.
ம் ம் ம்
இது இப்படி செய்கிறப்போ உங்களுக்கு வந்து தொண்டை கீச் கீச் கிளியர் ஆகிரும்.
ம் சார், ரொம்ப சிம்பிளா கிச்சு கிச்சுக்கு வந்து நம்ம கடைக்கெல்லாம் போய் எதுவும் வாங்க வேணாம், கையிலேயே இருக்கு மருத்துவம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
அடுத்து தமிழரசன் மதுரையிலேருந்து கேள்வி கேட்டுக்கிறாரு. அவருக்கு வந்து கண் பார்வையில் வந்து கோளாறு சார்ந்த கண் சார்ந்த நிறைய கோளாறு எனக்கு இருக்குது, பார்வை வந்து சரியாக இல்லை, இப்போதைக்கு என்ன மருத்துவன்ற பெரிய குழப்பத்தில் இருக்கிறார் அவர். அவர் ம மருத்துவம்லாம் பார்த்துருக்க, டெஸ்ட்லாம் பண்ணியிருக்கிறாரு. acupuncture மருத்துவம் மூலம் சரி செய்யலாமா, அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்குறாரு. எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாரு அவர்.
கண் கண் பார்வை சம்மந்தப்பட்ட எந்த விதமான நோய்களையுமே acupuncture இல் குணப்படுத்த முடியும்.
ம்
ஆப்டிக் அட்ரோப்பிலேருந்து, குளுக்கோமாலேருந்து, வந்து ஆர்பி,
ம்
அதாவது ரெட்டினா பெக்மெண்டோஸ்ன்னு சொல்லுவாங்க. அது எல்லாம் அதை அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை குறை வந்துகிட்டே இருக்கும்.
ம்
பண் ப சைடு பார்வை குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்தில் நேர் பார்வை மட்டும்தான் இருக்கும். இப்படி தான் பார்க்க முடியும் அவங்க.
ம்
அந்த நோயுமே நம்ம வந்து அதை டீஜெனரேட் ஆகிறத கட் பண்ணிவிட்டு நிப்பாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக ரீஜெனரேட் பண்ணிடலாம்.
ம்
அது நிறைய பேருக்கு இருக்குது. அது மற்ற மருத்துவத்தில் முடியாதுங்க. அது இது வந்து குணப்படுத்த முடியாத நோயின்னு சொல்லுவாங்க ஆர்பி.
ம் ம்
அதே போல் வந்து கண் சம்மந்தப்பட்ட சகல நோய்களையுமே acupuncture. ஏன்னா கல்லீரல் சக்தி கொடுக்குறப்ப கண் பார்வை அதிகமாயிரும், போயிட்டாயிரும்.
ம் ம்
அதே போல் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு ஒரு ஒவ்வொரு உறுப்புகளுக்கு கனெக்ஷன் இருக்குல்ல. ஸோ கல்லீரல் சார்ந்த புள்ளிகள், அதே போல் லோக்கல் லோக்கல் புள்ளிகள் அதெல்லாம் போடுறப்ப வந்து கண் பிரச்சனை சரி பண்ண முடியும்.
ம். இப்போ கல்லி கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் நேரடி தொடர்புன்றீங்க.
ஆமாம், குடிகாரர்களுக்கு கண்ணு தானே செவக்குது. ஆ, அதே போல் மஞ்சள் காமெல்லாம் கண்ணானே தெரியுது.
ஆஹா, ஆ ஆ. அது கல்லீரல் பாதிக்கிறது.
கல்லில் பாய்ச்ச மண்ணை மஞ்சள் காமெல்லாம் கண்ணில் தான் தெரியுது.
ஓஹோ, அப்போ கல்லீரல் சரி பண்ணுறப்ப அந்த கண்ணு சரியாகும்.
கண்ணு சரியா.
இப்போ உங்கள் கிளினிக்கு வரும்போது, உங்களுடைய அந்த மருத்துவ கூடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த வட இந்தியர்கள் உட்காந்துருப்பாங்க. ஏற்கனவே அதை தொட்டு பேசணும் நம்ம.
ம்
அதுக்கு சில வரலாற்று காரணங்கள் நீங்கள் ஒரு முறை முன்னாடி சொல்லியிருந்தீங்க.
ம்
நிறைய வட இந்தியர்களுக்கு பொதுவாக அந்த கண் பிரச்சனை, கண் பார்வை கோளாறு அப்படின்றத நிறைய உட்காந்துட்டு இருந்தாங்க. பேஷண்டில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் உட்காந்துருக்காங்கன்னா இருபத்தஞ்சி பேர் நார்த் இந்தியனில் அவங்களா தான் இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பிட்ட பகுதியிலேருந்து வரக்கூடிய சில பேர் தான் அந்த கண் பார்வை கோளாறு, ஒன்று முழுசும் தெரியாது, இல்லை சைடு பார்வை, இல்லை ஒரு மாதிரி இப்படி பார்க்குறது, நம்ம ஊரில் மார்க் கண்ணு மாதிரி சொல்லுவாங்கள்ல நம்ம.
குறிப்பாக பீகார், ஜார்க்கண்ட்டு, மத்திய
அது என்ன காரணம், அதுக்கு ஏன் இங்கே நிறைய பேர் இந்த அந்த மருத்துவத்துக்கு இங்கே நோக்கி வராங்க? குறிப்பாக உங்ககிட்ட அது வந்து பண்ணுறதுல ம்
அது வந்து ஜெனட்டிக்கல் ப்ராப்ளம். அவங்களுக்கு வந்து அவங்க மூதாதையர்கள் வந்து எப்படின்னா கலிங்கத்து போர் வந்து
ம்
ஒன்று ரெண்டு இல்லை, பத்து விதமான பத்துக்கு மேற்பட்ட போர்கள் நடந்தது, தொடர்ச்சியாக நடந்ததுங்க.
ம். தொடர்ச்சியாக போர், கலிங்கத்து போர். சரிங்க.
அப்போ நடக்கிறப்ப வந்து அவங்க வந்து ஊரை காலி பண்ணிட்டு க மலைவாழ் மலையில் போய் வாழ்ந்தாங்க.
ம்.
மலையில் வாழ்கிறப்ப கிழங்கு அந்த மாதிரி உணவு தான் அவங்களுக்கு.
ம்.
ஸோ அந்த ஜீன் வந்து இப்போ இருக்க குழந்தைகளுக்கு வந்து அது பாதிக்குது. அந்த அந்த சத்து குறைவு கண்ணு கண்ணை பாதிக்குது அவங்களுக்கு.
ம். அதாவது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நடந்த அந்த விஷயங்கள் மரபணுவில் கடத்தப்பட்டு அது இன்ன வரைக்கும் பாதிப்பு இருக்கு.
அதே தான் இது மரபணு மூலமாக வந்து குழந்தைகளை பாதிக்குது.
சரி. ம்.
அதை நம்ம வந்து எக்ஸ்டர்னலாகவும் இன்டர்னலாகவும் சில உள்ளுக்கையும் சில ஹெர்பல் கொடுத்து உணவு முறையில் மாற்ற சொல்லிக்கிட்டு அவங்க வந்து என்ன சப்பாத்தி உருளைக்கிழங்கு அதான் உணவு அவங்களுக்கு.
ம்.
அந்த முறையை மாற்ற சொல்லி கீரையெல்லாம் சாப்பிட சொல்லி கீரை நம்மளாம் கொடுத்து பழக்கி, ஏன்னா அதுவும் முக்கியமானது தானே.
ம். ம். ம்.
ஸோ உணவு முறை மாற்றத்தை சொல்ல போகிறப்ப அவங்களுக்கு நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்குது. அவங்க போய் நிறைய பேர் சொல்லி.
அதான் பொதுவாக எப்போ வந்தாலும் அந்த கண் பார்வை இல்லாமல் வட இந்தியர்கள் வந்து அந்த நார்த்தில் இருக்கிறவங்க தான் நிறைய பேர் வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நான் பார்க்குறப்பெல்லாம் அவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அதுக்கு காரணம் இதுதானுங்களா?
ஆமாய்யா,
சரி, இப்போ இந்த கண் பார்வைக்குன்னு வரும்போது ஏன் அதில் வந்து இதில் வந்து இப்போ நிறைய குணப்படுத்த முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சிலர் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பிரபலமான இருக்கக்கூடிய கண் மருத்துவமனையிலேருந்து அங்கே கைவிடப்பட்டவர்கள் கூட வந்து acupuncture சரியானதாக ரெண்டு மூணு பேர் நான் பார்த்துருக்கேன், வீடியோவிலேயே பார்த்துருக்குறேன்.
லோ விஷன் சென்டர்னு இருக்குது பிரபலமான ஆஸ் மருத்துவமனையில்.
ம்.
அங்கேருந்து ஒரு பெண்மணி எனக்கு, டாக்டர் என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் எல்லாம் அவங்ககிட்ட வந்து சரியாக சரியாகுது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் acupuncture பண்ணுறேன்.
ம்.
acupuncture இல் எப்படி சரியாக போகும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்.
அது ஒரு ஒரு ஆறு மாதம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணி, டாக்டர் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுப்பீங்களா acupuncture கேட்குறாங்க.
ம்.
நான் சொன்னேன், உங்கள் உங்கள் துறை தலைவர்கிட்ட கேட்டு வாங்க, நான் சொல்லித்தரேன்.
ம். ம்.
அதுக்கு பிறகு அவங்க கூடவே இல்லை அவங்க.
ம்.
ஏன்னா அவங்க அவங்க மருத்துவ முறைங்கிறது வேறு. இதை வந்து கண்ணை வந்து ஒரு லென்ஸாக பார்க்குறாங்க, நம்ம வந்து கண்ணை வந்து உயிரோட்டமாக பார்க்கணும்.
ம்.
அதான் வித்தியாசம்.
லென்ஸாக பார்க்குறதுக்கும் உயிரோட்டமாக பார்க்குறதுக்கு என்ன தொடர்பு இருக்குன்றீங்க அதில்?
உயிரோட்டமாக பார்க்குறப்ப உள்ளுறுப்புகளை தொடர்பு நம்ம வந்து தூண்ட முடியும்.
ஓ,
ஏதாவது பாதிப்பு அதிகமாக இருந்தால் அது அந்த அந்த உறுப்போட தாக்கத்தை குறைக்க முடியும். பட் ஆமாம், அவங்க வந்து அதை செய்ய முடியாதுங்க.
உள்ளூர்
அதான் பிரச்சனை.
ஓ, கண்ணுன்னா கண்ணு மட்டும் பாதிப்பாக வச்சு பண்ணுவாங்க.
அடுத்ததா நடராஜன் அப்படின்றவர் வந்து கேட்டிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு வருஷமா உடல் முழுக்க இச்சிங் இருக்கு, அரிப்பு இருக்கு, க்ரீம் இதெல்லாம் போட்டு பார்த்துமே வந்து அதுக்கான பலன் எதுவுமே இல்லை, ஏதாவது ஹோம் ரெமெடி மாதிரி நீங்க சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுபது வயசு ஆகுது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
மனமும் உடலும் சார்ந்தது நோய் தான் அந்த மாதிரி இச்சிங் அலர்ஜி எல்லாமே வந்து. மன அழுத்தம் அதிகமாகறப்ப சில இடத்துல வந்து அதிகமாக இச்சிங் வரும். மன அழுத்தம் ரிலாக்ஸ் ஆகிறப்ப அந்த இச்சிங் சரியாக போகும். ஒரு உண்மையிலே வந்து டீடாக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். குடல் குடல் சுத்தம், அதே போல் வந்து கல்லீரல் சுத்தம், வேப்ப கொழுந்து கஷாயம் இதெல்லாம் சாப்பிட்லாம். மஞ்சள் தூள் வேப்பங்கொழுந்து கலந்த ஒரு கஷாயம் சாப்பிட்றது வந்து அது டீடாக்ஸ் ஆகும். உடலில் பூ பூசுறது வந்து கஸ்தூரி மஞ்சள் பூசி குளிச்சா ரொம்ப நல்லதுங்க அவருக்கு.
ஆண்களும் கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கலாமா?
மஞ்சள் அந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து உடம்புல ஒட்டாது, கலரு காட்டாது. ஆ
ஆமா, பட் பெண்களுக்கான ஒரு ஒரு பொருள் தானே கஸ்தூரி மஞ்சள்.
கஸ்தூரி மஞ்சள் பொதுவானது
ஓகே.
ஓகே
நம்ம ஆன்டி வைரஸ் ஆன்டி பாக்டீரியா தானே, ஆண்களுக்கும் சேர்த்து சொல்லலாம்.
ஓகே ஆண்களுக்கும் சேர்த்து அது. ஓகே, ஸோ ரெகுலரா அவர் வந்து கஸ்தூரி மஞ்சள்
பூச மஞ்சள் வந்து உங்களுக்கு கலர் மஞ்சள் கலர் ஆயிரும், கஸ்தூரி மஞ்சள் மஞ்சள் கலர் ஆகாது.
ஆ ஆ ம்
இந்த மாதிரி இந்த மாதிரி வைரஸ் நோய்களுக்கு, பாக்டீரியா நோய்களுக்கு ரொம்ப நல்லது.
ஓகே சார், அடுத்ததா வந்து ஜெய் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, அவங்களோட நீஸுக்காக கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இருபத்தாறு வயசு ஆகுதான். அவங்க என்ன சாப்பிட்டாலும் அதை வந்து வாமிட் பண்ணிடுறாங்க. நாலஞ்சு வருஷமாவே இந்த இஷ்யூ இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் இருக்கு. ஆனாலும் வந்து அவங்க சாப்பிட்ட உடனே வாமிட் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இன்னும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தும் அதுக்கான கியூர் இன்னும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல நம்ம ஏதாவது acupuncture மூலமா அதை கியூர் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காங்க.
இது வயிற்று பகுதியில் உள்ள உறுப்புகளில் சில பாதிப்பு வந்தால் கூட இந்த மாதிரி அதாவது பெல்விக் ரீஜனில் டயஃப்ராம் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தனால இந்த மாதிரி சாப்பிட்ட உணவெல்லாம் வாந்தி வர மாதிரி ஒரு அழுத்தம் இருக்கலாம். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தொப்புளில் வந்து உப்பு, நைஸ் உப்பு, இஞ்சி ஸ்லைஸு வச்சு மாக்சிபுஷங்கிற மெத்தடில் மறிக்கொழுந்த நல்லா காய வச்சு உலர்த்தி அதை சுருட்டு மாதிரி வச்சு அதை பற்ற வச்சு பற்ற வைக்கிறப்ப அந்த ஹீட்டை உள்ளே போகிறப்ப அந்த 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 மாதிரி அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் திருப்பி வராது, வாமிட் நின்று போகும். அதே போல் வந்து அவங்க வந்து தேன் அப்போ அப்பப்போ எடுத்துக்கலாம். நல்லா ஜீரணமாகக்கூடிய விஷ உணவுகளை எடுக்கிறது ரொம்ப நல்லது.
எதனால சார் இந்த மாதிரி காரணம் இல்லாம சாப்பிட்ட உடனே நமக்கு வாமிட் அப்படின்ற ஒரு விஷயம் வருது?
அதான் அந்த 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 சொன்ன எபிகாசிக் ப்ராப்ளம் கூட இருக்கலாம், அல்சரேட்டிவ் குவாலிட்டிஸ் இருக்கலாம்.
ம்
என்ன இதுன்னு இப்போ நேராக பார்த்து தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
ம்
டயஃப்ராமோட வீக்னஸ் கூட நிறைய பேருக்கு வந்து இந்த அந்த அந்த எமிட்டிங் வாமிட்டிங் வந்து வந்துகிட்டே இருக்குது.
ம் ம்
அதை நம்ம வந்து அழகாக குண குணப்படுத்த முடியும்.
இதுல குணப்படுத்த முடியும் சார். அடுத்து வந்து ஒரு நேயர் வந்து டாக்டரை வந்து பத்தி சொல்லி எழுதியிருக்கிறாங்க. இவருக்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, ஆனா அது என்ன பிரச்சனை அப்படிங்கறது வந்து அவர் குறிப்பிடல. இவரோட பேரு ராஜா அப்படின்றத மட்டும் சொல்லியிருக்காங்க, ஊர் பேர் எதுவுமே குறிப்பிடல. அதாவது அவருக்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, அது தொடர்பா மருத்துவரை அணுகுனப்போ மரு மருந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனா அந்த மருந்தை எடுத்தும் இவருக்கு வந்து அதுக்கான பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கல. பொதுவாக மருந்து எடுத்தா அது சால்வ் ஆகணும், ஆனா அது இல்லாம இன்னும் கொஞ்சம் அது மோட்டிவேட் ஆயிருக்கு. தொடர்பா அந்த மருத்துவரை கேட்கும்போது கொஞ்சம் ரேண்டமா பதில் சொல்லியிருக்காரு போல் இருக்கு. இப்போ மருத்துவர் வந்து எப்படி இருக்காருன்னா, அவர்கிட்ட வர்ற பேஷண்ட்டோட மென்டல் ஹெல்த், அவங்க ஆல்ரெடி ஒரு பிரச்சனையில இருக்காங்க, அதை பத்தி யோசிக்காம மருந்தா கொடுத்துட்டு இருக்காங்க, இதை நம்ம என்ன பண்றது, இதை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
இது நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இந்த பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க ஒரு விஷயத்த அப்படின்னா டபுள் டிக் ப்ளூ டிக் வரும்.
ம்
அது இல்லாமல் ஹண்ட்ரட்டுங்கிற ஒரு அந்த ஒரு இதை வச்சு நிறைய பேர் வச்சுக்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு நிறைய விவிஐபிஸ் வந்து அந்த ப்ளூ டிக் வச்சுக்கிறாங்க. நம்ம பாராட்டணும். அந்த ப்ளூ டிக் இல்லாமல் இருக்கவங்களுக்கு எப்படின்னா, நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க, உங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க, லைட்லாம் எரியுது, வெளியே ஒரு லாக் போட்டால் எப்படி இருக்கும்? புதுசாக வரவங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் இருப்பீங்க இருக்குன்னு தெரியுமா இல்லைன்னு தெரியுமா? இந்த குழப்பம் படங்கள் இருக்குங்களா? அந்த காலத்து கிராமத்தில் வந்து தந்தி டெலிகிராம் வர்றப்ப அந்த வீட்டிலேருந்து எல்லாம் வெளியே ஓடி போடுவாங்க.
ம் ம் ம்
ஏன்னா ஒரு பேட் நியூஸ் வருது, அதை நம்ம கேட்கறதுக்கு தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் அழ ஆரம்பிச்சிருவாங்க.
ம் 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 ம்
இப்போ வயசானவங்களாம் கத்தி அழ ஆரம்பிச்சிருவாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க பேத்தி பேசி பேத்தி வந்து வயசு வயசுக்கு வந்திருப்பா, அந்த ரீசன் வந்திருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து அக்னாலஜ்மெண்ட் சைன் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து ப்ளூ டெக் எல்லாம் அவங்களுக்கு வந்து அந்த அந்த மாதிரி மனநிலை வந்துடும். இந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க நம்ம நம்ம சமுதாயத்தில். அதை மாற்றிக்கணும் முதல்ல.
கண்டிப்பா சார். நேயர்களே, இன்றைய மக்களின் கேள்வி மருத்துவரின் பதில் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நம்புறேன். நீங்க ரொம்ப நாளா மெடிசன் எடுத்துட்டு இருக்கீங்க, இல்ல உங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கு, அதுக்கான ரெமெடி கிடைக்கல, அதை சால்வ் பண்ண முடியல அப்படின்னு இருந்தா உங்களுடைய கேள்வியை நீங்க வந்து ராவணாக்கு அனுப்பலாம். உங்களுடைய பெயர், நீங்க எங்க இருந்து அந்த கேள்வியை அனுப்புறீங்க, தேதியிட்டு நீங்க வந்து அனுப்பும் போது எங்களுக்கு சுலபமா ரீச் ஆகும். அதே மாதிரி உங்களுடைய கேள்வி கொஞ்சம் சுருக்கமா இருக்கிறது டாக்டர் கிட்ட கேட்கறதுக்கு ரொம்பவே வசதியா இருக்கும். ஏன்னா நீங்க வந்து ரொம்ப லென்த்தா அனுப்பும்போது அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிட்டு டாக்டர்கிட்ட கன்வே பண்ணும்போது மேபி அந்த கேள்வியோட அர்த்தமே மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கறத வந்து சுருக்கமாவும் கிறிஸ்பாவும் நீங்க எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா கண்டிப்பா உங்க கேள்விக்கான பதில் வந்து டாக்டர் மூலமா உங்களுக்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதோட கிளம்பிக்கிறேன். மறுபடியும் இன்னொரு மக்களின் கேள்வி மருத்துவரின் பதில் நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராகப்பிரியா. நன்றி, வணக்கம்.
உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதில் அளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.